சமீபத்தில் சவுதி அரேபியாவும் அமெரிக்காவும் F-35 போர் விமானங்களுக்கான ஒரு புதிய ஒப்பந்தத்தை போட்டிருக்காங்க அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். ஆனால் இந்த ஒப்பந்தம் என்னதான் சவுதி அரேபியாவுக்கு ஒரு பெரிய விஷயமா இருந்தாலும் இதற்கு பின்னாடி ஒரு சூழ்ச்சி இருக்கு. அதை பற்றி தான் இன்னைக்கான காணொலியில் பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஆகாஷ், Tamil Pokkisham வழங்கும் TP Defence. US சவுதியோட F-35 டீல்ன்றது பார்க்கறதுக்கு என்னதான் பவர்ஃபுல்லாக இருந்தாலும் அது சவுதிக்கு வைக்கிற பெரிய ஆப்புன்னு சொல்லிக்கிறாங்க. அதே மாதிரி தான் இன்னைக்கு நமக்கு என்னதான் இங்கிலீஷ் தெரியல அப்படின்னு மேனேஜ் பண்ணிக்கிட்டாலும் அதுவே ஃபியூச்சரில் நமக்கு ஒரு ட்ராப்பாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது வேலையில் இருக்கிறவங்களுக்கு ரொம்பவே நல்லா தெரியும். ஸோ உங்களோட இங்கிலீஷை இம்ப்ரூவ் பண்ணிக்கணும் அப்படின்ற தேவை இருந்தால் இதை பாருங்க. Wanted leave tomorrow, I have family emergency.
நீங்க சொன்ன சென்டென்ஸ் தப்பு. அது இப்படி கரெக்டா சொல்லுங்க. I want to take leave tomorrow as I have a family emergency. இது உங்களுக்கு புரிஞ்சுதா?
தமிழ்லேயே சொல்லிக் கொடுக்குது பார்த்தீங்களா, ஒரு நல்ல டீச்சர் மாதிரி. இது இங்கிலீஷ் கற்றுக்க ரொம்பவே ஸ்மார்ட்டான சொல்யூஷன். இதில் அன்லிமிட்டடாக நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி ஏஐ கூட தப்பு செஞ்சு செஞ்சு உங்களால் இங்கிலீஷ் கற்றுக்க முடியும். சப்போஸ் நீங்கள் ஆக்டிவிட்டீஸ்லாம் மிஸ் பண்ணுறீங்க அப்படின்னா சூப்பர்நோவாவோட Habit Mentor உங்களுக்கு கால் பண்ணி மோட்டிவேட் பண்ணி சப்போர்ட் பண்ணுவாங்க. உங்களோட பிஸியான லைஃப்பில் ஒரு கிளாஸுக்கு போய் இங்கிலீஷ் கற்றுக்கிறது அப்படின்றத எல்லாராலையும் பண்ண முடியாது. மற்றும் சில ஆன்லைன் கோர்சஸில் நீங்கள் டீச்சருக்காண்டி வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனால் இதில் அப்படி எதுவும் இல்லை. நீங்கள் எப்போ வேணும்னாலும் எங்கேருந்து வேணும்னாலும் இங்கிலீஷ் கற்றுக்கலாம். இதுதான் Supernova AI spoken English course. Daily உங்களை சுற்றி இங்கிலீஷ் பேசுகிற சூழ்நிலை இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ஈஸியாக கற்றுக்கலாம். ஆனால் இந்த சூழ்நிலை எல்லாருக்கும் அமைகிறதில்லை. அதனால் இன்எஃபெக்டிவான மெத்தட்ஸில் உங்களோட மணியை ஸ்பெண்ட் பண்ணாமல் இப்போவே 75% டிஸ்கவுண்ட்டோட டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற Supernova AI English கோர்ஸில் ஜாயின் பண்ணி உங்களோட இங்கிலீஷை ஸ்மார்ட்டாக இம்ப்ரூவ் பண்ணுங்க. இப்போ back to the video. Saudi அரேபியாவுக்கு ஏன் இது ஒரு பெரிய தலைவலி அப்படின்றத டெக்னிக்கலாக நம்ம அப்ரோச் பண்ணணும். இந்த F-35 அப்படின்ற ஃபைட்டர் ஜெட்டில் ஏகப்பட்ட சென்சர்ஸ் இருக்குது. இந்த சென்சர்ஸோட அளவின் காரணமாக இதை அமெரிக்கா வந்து அவங்களோட சாஃப்ட் பவரின் மூலமாகவே கண்ட்ரோல் பண்ண முடியும். அது என்னடா சாஃப்ட் பவர் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பொதுவாக வந்து இந்த ஃபைட்டர் ஜெட்ஸை பொறுத்த வரைக்கும் ஹார்ட் பவர் சாஃப்ட் பவர் அப்படின்னு ரெண்டாக நம்மளால் பிரிக்க முடியும். ஒரு ஃபைட்டர் போர் விமானத்தை ஒரு கண்ட்ரிக்கு எக்ஸ்போர்ட் பண்ணதுக்கு அப்புறமா அந்த ஃபைட்டர் போர் விமானத்தோட வரக்கூடிய ஆயுதங்களை நம்ம எக்ஸ்போர்ட் பண்ணணும். அப்படி எக்ஸ்போர்ட் பண்ணுறப்ப ஒரு குறிப்பிட்ட சூழ்நிலையில் அந்த ஆயுதங்கள் வந்து தீந்து போயிடுது அப்படின்னு வச்சுக்கலாம். ஆர் அந்த ஃபைட்டர் ஜெட்டுக்கு சில உதிரி பாகங்கள் தேவைப்படுது அப்படின்னு வச்சுக்கலாம். இந்த சமயம் அந்த ஃபைட்டர் ஜெட்டை வழங்கின நாடு அந்த ஆயுதத்தையோ அந்த உதிரி பாகத்தையோ கொடுக்காம நான் சொன்னதை கேட்டாதான் உனக்கு இந்த உதிரி பாகங்களும் இந்த மிசைல்ஸும் வரும் அப்படின்னு சொன்னாங்கன்னா அதுதான் ஹார்ட் பவர். ஸோ ஹார்ட்வேரில் சப்ளை செயினை கண்ட்ரோல் பண்ணுறதன் மூலமாக அவங்களோட பவரை இன்னொரு கண்ட்ரிக்கு காட்டுவாங்க. எக்ஸ்போர்ட் பண்ணதுக்கு அப்புறமா நடக்கக்கூடிய விஷயங்கள். அமெரிக்கன்ஸுக்கு வந்து இது ஒன்றும் புதுசு கிடையாது. ஏற்கனவே ஈரானோட F-14 Tomcat விமானங்களுக்கு இதே விஷயத்த பண்ணியிருக்காங்க. ஆனால் இதை அவங்க பண்ணுறதுல இருக்கக்கூடிய சிக்கல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு வரைக்கும் F-14 Tom Cats வந்து பறந்துக்கிட்டு தான் இருக்கு வானத்துல. ஸோ பார்ட்ஸை ஸ்மகிள் பண்றது மூலமாகவும் சில உள்நாட்டு ஆயுதங்களை இந்த போர் விமானங்கள் கூட இன்டெகிரேட் பண்றதுனாலையும் இந்த குறிப்பிட்ட அமெரிக்காவோட சூழ்ச்சியிலிருந்து நம்மளால ஓரளவுக்கு தற்காத்து கொள்ள முடியும். ஆனால் F-35ஓட கதையே வேற. F-35ஸ்ல இருக்கிற சென்சர்ஸின் காரணமா அமெரிக்கன்ஸ் ஒரு நொடியில அந்த விமானத்தை இயக்க விடாம பண்ண முடியும். யோசிச்சு பாருங்க, ஒரு காம்பேட் நடந்துகிட்டு இருக்கு, அமெரிக்காவுக்கு எதிராக நம்ம ஒரு காரியத்தில் ஈடுபட போறோம் அப்படின்றப்ப இன்ஸ்டண்டா நம்மளோட ஏர்பேஸ்ல இருக்கிற எந்த ஒரு F-35ஐயும் நம்ம பயன்படுத்த முடியாத சூழ்நிலை வரும். பாம்ஸ் ரிலீஸ் ஆகாது, மிசைல்ஸ் ஃபயர் பண்ணாது, கன்ஸ் வேலை செய்யாது. அப்படிப்பட்ட ஒரு ஸ்விட்சை தான் யூஎஸ் இந்த F-35ஓட சேர்த்து விற்கிறாங்க. இது F-35 வச்சிருக்கிற எல்லா கண்ட்ரிக்கும் பொருந்தும், ஈவன் இஸ்ரேலுக்கும் பொருந்தும். ஆனால் சவுதி அரேபியாவை கம்பேர் பண்றப்ப இஸ்ரேலுக்கு இருக்கிற முக்கியமான அட்வான்டேஜ் என்னன்னு தெரியுமா? இந்த F-35 போர் விமானத்தை அவங்களோட சொந்த நாட்டுக்குள்ளேயே வச்சு அவங்களோட தேவைக்கு ஏற்ற மாதிரி மாடிஃபை பண்ணிக்க முடியும், அமெரிக்கன்ஸோட பெர்மிஷன் இல்லாமல். அந்த ஆக்சஸை இஸ்ரேலுக்கு அமெரிக்கா கொடுத்துருக்கு. அது மட்டும் கிடையாது, இந்த F-35ஐ அங்கே மிடில் ஈஸ்டில் இருக்கிற மித்த ஒரு எந்த கண்ட்ரிஸுக்கும் விற்கக்கூடாது. அப்படியே விற்றாலும் இஸ்ரேலி F-35ஸ்ல இருக்கக்கூடிய சேம் கான்ஃபிகரேஷன், அதில் இருக்கிற அட்வான்ஸ் சென்சர்ஸ் மற்றும் அதில் இருக்கக்கூடிய எதுவுமே இருக்கக்கூடாது. ஸோ வித்தாலும் இஸ்ரேலி விமானப்படையில் இருக்கிற F-35ஐ கம்பேர் பண்ணுறப்ப மட்டமான பெர்ஃபார்மிங் விமானத்தை மட்டும்தான் ஆர் ஒரு சில ஆப்ஷன்ஸை எடுத்துட்டு தான் அமெரிக்கா விற்கணும் அப்படின்றது இன்னைக்கு வரைக்கும் இஸ்ரேல் கிட்ட எழுதப்படாத ஒரு சட்டமாக இருக்குது, இஸ்ரேல் மற்றும் அமெரிக்கா கூட. ஸோ இந்த சூழ்நிலையில தான் சவுதி அரேபியா இந்த ஜெட்ஸுக்கு இவ்வளோ காசு போட்டு வாங்குறாங்க அப்படின்றப்ப என்ன டெக்னிக்கல் அட்வான்டேஜ் அவங்களுக்கு இது கொடுக்க போகுதுன்றது பெரிய கேள்வியாக எழும்பியிருக்கு. ஆல்ரெடி சவுதி ஏர்ஃபோர்ஸ் ரொம்ப தரமான ஜெட்ஸ் எல்லாம் ஆப்ரேட் பண்ணுறாங்க, அதில் F-15 ஈகிள்லாம் இருக்குது. ஸோ அப்படி இருக்கிறப்ப ஸ்டெல்த் ஏர்கிராஃப்ட் வேணும்னு சொல்லி F-35 வாங்குறதுன்றது அவங்களுக்கு அவங்களே தோண்டிக்கிற குழி அப்படின்றது தான் நம்ம இதன் மூலமாக பார்க்க முடியும். இதற்கு இஸ்ரேல் எதிர்ப்பு தெரிவிக்கலையா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக எதிர்ப்பு தெரிவித்தாங்க. இஸ்ரேல் ரெண்டு விஷயத்த பண்ணாங்க. ஃபர்ஸ்ட்டு, அங்கே இருக்கிற மிடில் ஈஸ்டர்ன் கண்ட்ரீஸில் நீங்கள் இந்த F-35 விற்கவே கூடாது அப்படின்னு சொல்லி அமெரிக்கன் கவர்மெண்ட்டில் லாபி பண்ணாங்க. பட் அது நடக்கலை அப்படின்றப்ப ரெண்டாவது ஆப்ஷனாக அப்படியே நீங்கள் F-35 Saudi அரேபியாவுக்கு கொடுத்தாலும் அப்படி கொடுக்குற F-35s Israeli விமானப்படையில் இருக்கிற F-35ஐ கம்பேர் பண்ணுறப்ப இன்ஃபீரியராக இருக்கணும், மற்றும் அந்த F-35ஓட நம்பரை நீங்கள் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணணும். இஸ்ரேலி விமானப்படையில் இருக்கிறத விட கம்மியான F-35s தான் சவுதி ஏர்ஃபோர்ஸில் இருக்கணும் அப்படின்றதையும் இப்போதைக்கு உத்தரவாதமாக இஸ்ரேல் வாங்கியிருக்காங்க. ஸோ சவுதி ஏர்பேஸ் என்ன பிளான் பண்ணியிருக்காங்க, அவர் சவுதி ஏர்ஃபோர்ஸுக்கு எத்தனை விமானங்களை பிளான் பண்ணியிருக்காங்கன்னா கரண்ட்டாக நம்பர்ஸ் நமக்கு தெரியல, பட் எல்லாரும் ஸ்பெக்குலேட் பண்ணுறது சுமாராக 24 ஏர்ஃப்ரேம், அதுதான் ஸ்பெக்குலேட் பண்ணுறாங்க. அதற்கு மேலே போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா இஸ்ரேலி கிட்ட இருக்கக்கூடிய ஏர்கிராஃப்ட்ஸை கம்பேர் பண்ணுறப்ப சவுதி கிட்ட கம்மியாக தான் இருக்கணுன்றது டீல். நியூமரிக்கல் சுப்பீரியாரிட்டி என்றைக்குமே இஸ்ரேலி சைடு தான் இருக்கணுன்றது. அண்ட் ஃபைனலாக இந்த F-35 போர் விமானத்தோட மிக மிக முக்கியமான ஆயுதம் அப்படின்றது AIM-260 air to air ஏவுகணை. இது சுமாராக 194 கிலோமீட்டர் ரேஞ்ச் இருக்கக்கூடிய ஒரு ஏர் டு ஏர் ஏவுகணை. இதுதான் அமெரிக்காவோட பிரம்மாஸ்திரம். இந்த காம்பினேஷன் ஸ்டெல்த் மற்றும் இவ்வளோ லாங் ரேஞ்சிலையும் துல்லியமாக அடிக்கக்கூடிய அந்த ஏவுகணை தான் F-35 டெட்லியாக மாற்றுது. ஆனால் இது வரைக்கும் AIM-260 America எந்த கண்ட்ரிக்கு எக்ஸ்போர்ட் பண்ணுறது இல்லை, அவங்களோட சொந்த யூஸுக்கு மட்டும்தான் வச்சுருக்காங்க. ஆனால் இஸ்ரேல் பல வருடங்களாக லாபி பண்ணி இன்னைக்கு இந்த AIM-260 Israeli விமானப்படையில் இருக்கிற F-35க்கு இன்டகிரேட் பண்ணுறதுக்கு ஒப்புதல் வாங்கிட்டாங்க. கிட்டத்தட்ட அது நிறைவேற போகுதுன்ற தகவல் நமக்கு கிடைச்சிருக்கு. ஸோ ஈவன் சவுதி ஏர்ஃபோர்ஸில் இருக்கக்கூடிய F-35s அவங்களுக்கு சாதகமாக பேப்பரில் தெரிஞ்சாலும் அந்த F-35ஐ விட சுப்பீரியரான டெக்னிக்கல்லையும் சரி நம்பர்ஸ்லையும் சரி சுப்பீரியரான ஏர்கிராஃப்ட்ன்றது இஸ்ரேல் கிட்ட தான் இருக்கும். ஸோ இஸ்ரேலை டாமினேட் பண்ண முடியாத ஆர் இஸ்ரேலை மேட்ச் கூட பண்ண முடியாத F-35ஐ இவ்வளவு காசு கொடுத்து சவுதி அரேபியா வாங்குறதுன்றது இன்னைக்கு தேதிக்கு ஒரு ட்ராப்பாக தான் இருக்குது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி Supernova AIக்கான டிஸ்கிரிப்ஷன் லிங்க்கில் இருக்குது. 75% டிஸ்கவுண்ட்டோட நீங்கள் அதில் ஜாயின் பண்ணிக்கலாம். தேவை உள்ளவங்க ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. ஸோ இதை பற்றின உங்களோட கருத்து என்ன அப்படின்றத மறக்காம கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. அண்ட் இது போல் நிறைய தகவலை தெரிந்து கொள்ள TP Defence பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நல்லது இப்போ வருது, நல்ல சமுதாயத்தை உருவாக்கும். நன்றி, வணக்கம்.